தமிழா தமிழா நாளை நம் நாடே, தமிழா தமிழா நாடும் நம் நாடே.
ஹை வியூவர்ஸ், இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் ஜிஎஸ்டியாக கந்து வட்டியான்னு கேள்வி கேட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு நாளைக்கு இரநூறுவா வீதம் ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபா வரையும் கலெக்ட் பண்ணுறாங்கன்னு போட்டிருந்தாங்க. கடைசியாக நடந்த டுவெண்ட்டி தேர்டு ஜிஎஸ்டி மீட்டிங்கில் வந்து அதை ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு இன்கேஸ் சரியான முறையில் கட்டலை அப்படின்னா ஒரு நாளைக்கு இருபது ரூபா வீதம், மேக்ஸிமம் இருபத்தஞ்சி நாளைக்கு ஐநூறுரூபா தான் வந்து பெனால்ட்டி. அது ஒரு நல்ல மூவ். ஆக்சுவலாக வந்து இது பெரும் சுமையாக இனிமேல் இருக்காது. அதுக்கு வந்து இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, நிறைய பொருட்களுக்கு வந்து இருபத்தெட்டு சதவீதத்துலேருந்து பதினெட்டு சதவீதம் ஆக்கியிருக்காங்க. அதை பற்றி நம்ம நிறையா தொடர்ந்து பார்க்கலாம். டுவெண்ட்டி தேர்டு ஜிஎஸ்டி மீட்டிங்கில் மொத்தம் இருபத்தெட்டு பர்சன்டேஜ் இருந்த ஆல்மோஸ்ட் ஒரு இரநூத்தி இருபத்தெட்டு ப்ராடக்டில் ஐம்பது ப்ராடக்ட் விட்டு ஒன் செவன்ட்டி எயிட் ப்ராடக்ட்ஸுக்கு வந்து ஜிஎஸ்டி ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ரிவைஸ் பண்ணியிருக்காங்கன்னா கம்மி பண்ணியிருக்காங்க. இருபத்தெட்டு சதவீதத்துலேருந்து பதினெட்டு சதவீதம் ஆயிருக்கு. குறிப்பாக வந்து deodorant, after shave lotion, mattress, நிறைய கட்டுமான பொருட்கள், கண்ணாடி, ஃபைபர் கிளாஸ், இந்த மாதிரி நிறைய பொருட்களுக்கு வந்து இருபத்தெட்டு சதவீதத்துலேருந்து பதினெட்டு சதவீதம் ஆக்கியிருக்காங்க. ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து பதினெட்டாயிருந்து பன்னெண்டாயிருந்து இப்போ ஐந்து சதவீதம் ஆக்கியிருக்காங்க. ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு உள்ள வாடகை உள்ள லாட்ஜ், தங்குமறைகள், ரெஸ்டாரண்ட்ஸுக்கு வந்து ஐந்து சதவீதமாக வந்து ஆக்சுவலாக வந்து ஜிஎஸ்டி மாற்றிருக்காங்க. ஏழாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா அது பதினெட்டு சதவீதமாக இருக்குது. So middle class, lower middle class, அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு நல்ல மூவ். இந்த மாற்றம் வந்து தொடர்ந்து நீடிக்கணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஜிஎஸ்டி நம்ம தொடர்ந்து கட்டணும், ஜிஎஸ்டி நம்ம கட்டியே ஆகணும். ஜிஎஸ்டி கட்டுறதுல நம்மளுக்கு அட்வான்டேஜ் இருக்குது. அது என்ன அட்வான்டேஜுங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். தொடர்ந்து வியூ சேனலை வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.